Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி வந்து சமைக்க போகிறது கிடையாது, ஜாலியாக சென்னை தீவு திடலுக்கு போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சூப்பராக ஜாலியாக போயிட்டு வரலாம். பார்த்திங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸு. டிக்கெட்லாம் வாங்கிட்டு நம்ம உள்ளே போனோம். இது வந்து நான் நைட்டு தான் எடுத்தேன். நாங்கள் போனது வந்து ரெண்டு மணிக்கெல்லாம் போயிட்டோம். நிறைய சாமிங்க சூப்பர் சூப்பராக அழகாக இருந்தது. அதில் வந்து நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு கோயிலும் பேரோட அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. சிவபெருமானை ஒரு மரத்துக்கு அடியில் அழகாக வச்சுருந்தாங்க. பார்க்கவே நேச்சுரலாக இருந்தது. அதுலேயும் நாங்கள் ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிட்டோம். நாங்கள் மூணு பேர், நாங்கள் நாலு பேர் மட்டும்தான் போயிருந்தோம். பசங்க, நான், எங்கள் வீட்டுக்காரர். ரொம்ப அழகாக ஒவ்வொரு கோயிலையும் சூப்பராக சின்ன சின்னதாக ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. சின்ன பசங்களுக்கெல்லாம் ரொம்ப என்ஜாயாக இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த கோபுரத்துக்கு மேலே இன்னும் சூப்பராக இருந்தது. அது கிட்டே இருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே இருந்தது. ஒன்று ஒன்றும் அழகாக ஒவ்வொரு கோயில் போட்டு அழகாக சூப்பராக வச்சுருந்தாங்க. இப்போ அடுத்த சாமி பாருங்கள், சூப்பராக இருந்தது இந்த சாமி. அப்படியே நேச்சுரலாக நம்ம பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது வந்து தெப்ப குளமாக தேர் எப்படி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அது பாட்டுக்கு தேர் சுற்றிக்கிட்டே வருது. அழகாக இருந்துச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் வந்து இது ஃபுல்லாக அர்ச்சகர் பள்ளிக்கூடம் போல் இருக்குது. எல்லாம் சொல்லித்தராங்க. மண்டபத்தில் உட்காந்துருக்காங்க. இது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு விநாயகர் பெருசாக இருந்துச்சு. அதில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்காச்சு. அப்புறம் நிறைய அனிமல்ஸ் எல்லாம் வச்சு நேச்சுரலாக இருக்கிற மாரி டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்மளுக்கே பார்க்கும்போது நல்லா சூப்பராக இருந்துச்சு. பசங்கள்லாம் பார்க்கும்போது இன்னும் த்ரில்லிங்காக இருந்தது. இது பாருங்கள், ஒவ்வொரு மிஷினு. இது என்ன மிஷினுன்னா, இது பிளைட்டில் நம்ம செய்வோம்ல, அட்டையில், அப்புறம் வந்து தேங்காய் மட்டையில், அதுக்கப்புறம் வந்து வாழை மட்டையில் எது எது யூஸ் பண்ணலாம், எது எது யூஸ் பண்ணக்கூடாது, அந்த மிஷின் தான் அது. இது வந்து பட்டு புடவையா நெய்கிறான் பார்த்தீங்களா, அதோட இது சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் பக்கத்தில் நின்று பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து பட்டு புடவைக்கு நம்ம பட்டு பூச்சி ஸ்டா எது ஸ்டார்டிங்லேருந்து முடிகிற வரைக்கும் என்னென்ன யூசேஜோ அதெல்லாம் தனித்தனியாக பேர் போட்டு அது அதுக்கு ஒரு நம்பர் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. பட்டு பூச்சியெல்லாம் அது பார்க்கும்போது உயிரோடு தான் இருந்துச்சு. அந்த லீஃப் மேலே இருந்துச்சு. பார்க்கவே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் பசங்களுக்கு வந்து காட்டும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், அந்த பூச்சை இதில் வச்சு பஞ்சாக உருவாக்கி நம்மளுக்கு இது போல் ஆகுமா. அதுக்கப்புறம் இந்த மாரி ரெடி பண்ணி அவங்க பட்டு புடவை ரெடி பண்ணுவாங்க போல இருக்குது. இது மாட்டு கொட்டா மாரி ரெடி பண்ணி ஏர் ஓட்டுற மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பாரம்பரிய நவ தானியங்கள், ரொம்ப பழமையான தானியங்கள், அதுக்கப்புறம் வந்து நெல், இதெல்லாம் நானே பார்த்தது இல்லைங்க. ஆனால் இதெல்லாம் ஒவ்வொரு பேர் வச்சு இத்தனை வருஷம்னு சொல்லிட்டு அரிசி வகைகள், அதுக்கப்புறம் வந்து நெல் வ வகைகள் எல்லாமே, பயிறு வகைகள் எல்லாமே டேட்டு வருஷம் எல்லாம் போட்டு இந்த பாருங்கள், சிறுதானியங்கள் எல்லாமே வச்சுருக்காங்கங்க. பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம இது போல் சுற்றுலாவில் தான் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் உரங்க, நம்ம செடிங்களுக்கு போடுறோம்ல அந்த உரங்கள்லாம் வச்சுருந்தாங்க. நவ தானியங்கள்லேயே தேர் செஞ்சு வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நெல் பாருங்கள், புல் மாரி எப்படி வர்றதுன்னு அதுமாரி பண்ணி வச்சுருந்தாங்க. நெல்லெல்லாம் பழமையான நெல்லெல்லாம் டேகு போட்டு, பயிருங்கெல்லாம் டேகு போட்டு இத்தனி வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருந்தாங்கங்க. சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ஆள்வெளி கிழங்க வேரோடு அப்படியே வச்சுருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து வந்து பனங்கிழங்கு வச்சுருந்தாங்க. திருப்பியும் ஒரு தேர் வச்சுருந்தாங்க நவதானியத்தில் செஞ்சு. பசங்க பலூன் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு சின்னவன் ஷூட் பண்ணான், அதுக்கப்புறம் பெரியவன் ஷூட் பண்ணான். ரெண்டு பேருமே பலூன் மேலே டச்சே படலை. எதுக்கோ நாமளும் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் ஷூட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். போயிட்டா ஒரே ஒரு ஒரே ஒரு குண்டு தாங்க கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஒரே குண்டில் ஒரு பலூனை உடச்சிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்க இந்த பால் போட்டு என்ன நம்பரில் டோட்டலாக வருதோ அந்த கிஃப்ட்டு தருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பெரியவன் இதில் நம்ம ஏதாவது ஒரு கிஃப்ட்டு வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் குழந்தைங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போட்டு லாஸ்ட்டில் என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்தாங்கன்னு நீங்களே பாருங்கள். ரெண்டு பேரும் விளையாண்டு செடி வைக்கிற கூடை தாங்க வாங்கிட்டு வந்தானுங்க. அப்புறமேட்டு ஃபிஷ்ஷெல்லாம் காலை க்ளீன் பண்ணுறது இருந்ததுங்க. ஒரு ஆளுக்கு நூறுரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே உட்காந்துருந்தாங்க. சின்னவனுக்கு ஒரே சிரிப்பு தாங்கலை. ஃபிஷ்ஷு வந்து காலை நோண்ட நோண்ட அவருக்கு தாங்கலை. ஆனால் அந்த காலை ஒரு வழி பண்ணி எடுத்துடுச்சு பாருங்கள். நான் ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவன் காலை எந்த மாரி மொச மொச மொசன்னு நின்று இருந்ததுங்க. கிட்டத்துலேருந்து பார்க்கும் போது இன்னும் சூப்பராக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் வந்து கரும்பு ஜூஸ், தண்ணி தாக அடிக்குதுன்னு சொன்னானுங்க குழந்த. அதனால் ரெண்டு பேர்த்துக்கு கரும்பு ஜூஸு வாங்கி கொடுத்தாச்சு. ஃபிஷ்ஷு பார்க்க போகலான்னு சொல்லிட்டு போனாங்க. அதில் ரோலிங் கேமரா வச்சுருந்தாங்கங்க. அது பார்த்தா செம வெயில், கண்ணெல்லாம் செமையாக தலை வலிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, கண்ணெல்லாம் வலிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மேலே இருந்து ஃபுல் வியூவும் எடுத்தால் எது போல் இருக்குது பாருங்கள். மணி வந்து நாலு மணி ஆகுது. இந்த நாலு மணிக்கு நாங்கள் போனது வந்து ரெண்டரைக்கெல்லாம் போயிட்டோம். காலியாக தான் இருந்துச்சு. நாலு மணிக்கே இவ்வளோ கூட்டம் வந்துருச்சு. ஃபிஷ்ஷெல்லாம் ஒவ்வொரு ஃபிஷ்ஷும் எல்லாமே வந்து ந நம்ம எப்பயும் பார்க்குற ஃபிஷ்ஷு தாங்க இருந்தது. எதுவுமே புது புதுசாலாம் கிடையாது. அதனால் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு பாருங்கள். இறா நிறைய இருந்தது, ஒரு கால் கிலோ மேலே. பெரியவன் கிண்டல் பண்ணிக்கிட்டே வந்தான், அம்மா எல்லாத்தையும் பிடிச்சிக்கோமா, வீட்டில் போய் நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுடலாம். பெரிய பெரிய கொஞ்சம் ரெண்டு மூணு இடத்துல பெரிய பெரிய ஃபிஷ் இருந்தது. அதையும் பார்த்துட்டு டெல்லி அப்பளம் சாப்பிட்டுட்டு பசங்க வந்து இந்த இந்த ஜம்ப் பண்ணுறதெல்லாம் விளையாண்டுட்டு இருந்தானுங்க. நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போனனால வெயிலில் கொஞ்சம் சுற்றிட்டோமா, ஒரே தலை வலிங்க. பக்கத்துலேயே காஃபி ஷாப் இருந்தது. ஒரு காப்பியை குடிச்சிட்டு நானும் அவரும் இருந்தால் பசங்க விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பெரியவன் எனக்கு சைக்கிளுக்கு கீ செயின் வேணும்னு கேட்டிருந்தாங்க. போய் கேட்டால் எல்லாமே ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே தாங்க இருக்குது. ரேட்டெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஹெவி தான். அதுக்கப்புறம் நம்ம பீங்கான் கிளாஸு இதுமாரிலாம் வாங்கினோம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன். திருப்பி என்ன பண்ணிட்டானுங்க, எனக்கு இந்த பால் விளையாட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே திருப்பி விளையாண்டானுங்க. இதில் ஒரு ரெண்டு மூணு கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இதில் கண்டிப்பாக அம்மாவை உட்கார வச்சிடணும் இந்த பெரிய ராட்டினத்துலன்னு சொன்னாங்க. அந்த ராட்டினத்தை கீழேருந்து பார்க்கும் போதே ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பசங்க இதில் விளையாண்டானுங்க. படிக்கட்டு மாரி ஏறி நல்லா சர்வலாக. இதெல்லாம் சின்ன வயசில் நம்ம விளையாண்டது. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கும் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் நம்மளை விளையாட விட மாட்டாங்களே. இந்த ராட்டினத்தில் போகும்போது ரொம்ப ஸ்லோவாக போகுதுங்க. அதுக்கப்புறம் உக்காந்தா மேலே வரைக்கும் போயிட்டு கவுத்து நம்மளை அப்படியே ஒரு வழி ஆக்கிட்டு வருது. ராட்டினத்தெல்லாம் பார்க்கும் போதே அப்படியே த்ரில்லிங்காக இருக்குங்க. ஒன்று ஒன்றும் செமையாக இருக்குது. இது இப்படி போய் மேலே போய் சுற்றிக்கிட்டு கீழே விழுதுங்க. அவ்வளோதான். இது இது ஒரு ராட்டினருங்க. இது போலயே ரெண்டு ராட்டினம், கொஞ்சம் சின்னது ஒன்று, பெருசு ஒன்று. இது வந்து போகலான்னு சொல்லிட்டு ஏறி உக்காந்தா ஒரு சுற்றுலையேங்க கிரு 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 கிருன்னு சுற்றுச்சு. லாஸ்ட்டில் அவங்க மட்டும்தாங்க சுற்றுனாங்க. பெரியவனை போட்டில் உட்கார வைக்க மாட்டேன்ட்டாங்க, வெயிட்டாக இருக்கும் தண்ணியில் முங்கிடும்ன்ட்டு. அதனால் குழந்தைக்கு ட்ரெயின் ஓட்டணும் போல் இருக்குன்னு சொன்னான். அதனால் குழந்த மட்டும் தனியாக ட்ரெயின் ஓட்டினா
சின்ன ஒரு மொட்டம் நல்லா போட்டுக்கு ஜாலியாக.
சுற்றிட்டு நல்லா விளையாண்டுட்டே வந்துச்சு. ரொம்ப டயர்டானோடனே ஒன்றுமே முடியல. அப்படியே டயர்டானோடனே மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவர் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றினார். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சரை ஆயிடுச்சுங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் இருட்ட இருட்ட கூட்டம் அதிகமாகிடுச்சு.
அப்படியே ஃபுல்லாக நான் உனக்கு வீடியோ எடுத்து தரேன்னு சொல்லிட்டு எல்லா ராட்டினத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் வீடியோ எடுத்து கொடுத்தாரு. இவர் பாருங்கள், ஒரே இடத்துல ஒரு பக்கமாகவே ஒரே இடத்துல சுற்றினே இருக்கிறாரு. அவருக்கு டயர்ட் ஆயிடுச்சு, சுற்ற முடியல. பத்து நிமிஷம், அந்த பத்து நிமிஷத்துக்கே சுற்ற முடியல. அதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்கு பிடிச்சது, ஒருத்தர் மாங்காய் வாங்கிட்டா, நான் பைனாப்பிள் வாங்கிட்டேன், இவர் தர்பீஸ் வாங்கிக்கிட்டார். அவங்க அப்பாவுக்கு எதுவும் வேணான்னு சொல்லிட்டாங்க. இவங்க பாருங்கள், நல்லா இருட்டாயிடுச்சு, செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஃபுல்லாக இந்த ராட்டினத்தில் உக்காரனோனே வ உங்களை எதுலையாச்சும் நான் உட்காரவே வச்சிடுறேன் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு பெரியவன் விடவே இல்லைங்க. இது பார்க்கறதுக்கு தான் அந்த ராட்டினம், ஹெலிகாப்டர் ராட்டினம் நல்லா ஸ்லோவாக போச்சுங்க. அதுக்கப்புறம் போக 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 மேலே பயங்கரமாக சுற்றுச்சுங்க. ஒரு மாதிரி பயமாகவே ஆயிடுச்சு. ராட்டினத்துலலாம் உட்காந்து ரொம்ப நாள் ஆச்சா. நானும் சின்ன பையனும் உட்காந்துக்கிட்டோம், அவரும் பெரிய பையனும் உட்காந்துக்கிட்டோம். அதுலேருந்து தான் நாங்கள் இதில் ஃபோட்டோ பிடிச்சோம். மெதுவாக போதுங்க. அதுக்கப்புறம் போக இது பாருங்கள், மெதுவாக போகும்போது தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் போக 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 ரொம்ப ஸ்பீடாக கிரா கேராக ஆயிடுச்சு. பார்க்கவே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அதுவும் வேறு கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு மாதிரி ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண
அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண பயம் போயிடுச்சு. ம மரண கிணறுன்னு சொன்னாங்க. இது ஒருத்தர் பைக்கில் நல்லா கிராஸாக இருக்குங்க. ஃபுல்லாக வுட்டில் அடிச்சிருக்காங்க. இதில் அவங்க பைக் ஓட்டுறாங்க. பார்க்கவே பயங்கரமாக இருந்துச்சுங்க. இருக்கிறதுலையே ரொம்ப சூப்பராக இருக்குன்னா இதுதான். ஒரு ஆளுக்கு வந்து நூறுரூபாங்க. நம்ம நின்றுருக்க இடத்துலையே வந்து டச் பண்ணுற மாரி வந்து ஒரு ஒருத்தவங்களும் காசு கொடுக்குறாங்கங்க. அந்த காசை வந்து அவர் கையாலேயே வாங்குறாரு. எவ்வளோ தூரம் வந்திருக்காரு தெரியுமா? ரொம்ப பெரிய இடத்துல இது பண்ணியிருக்காங்க. நம்ம வீடியோவில் வந்து வியூ வந்து நம்மளுக்கு சின்னதாக தெரியும். செம்ம சூப்பராக இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆள் பைக் இந்தமாரி ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் அது முடிஞ்ச உடனே கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஆஃப் அன் ஹவர் ஆனோடனே வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தோன்னே திருப்பி ரெண்டு பேர் வந்து பைக் ஓட்டினாங்கங்க. ரெண்டு பேரும் ஒன்றாவே ஓட்டினாங்க. ஒருத்தர் ஓட்டும் போதே நம்மளுக்கு பயம், ரெண்டு பேர் ஓட்டும் போது எப்படி இருக்கும்? ஒரு ஒரு வண்டி எங்கே முட்டிக்குமோன்னு எனக்கெல்லாம் பயந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க ரிலாக்ஸாக தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. பயம், செம சவுண்டு, சவுண்டு நான் சவுண்டு செம சவுண்டுங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. நான் இது வரைக்கும் நான் இதை பார்த்ததே கிடையாது. ரெண்டு பேர் ஓட்டினோன்னா மூணாவது ஆளும் பைக் எடுத்துட்டாங்க. மூணாவது ஆளும் அதே போல் ஒன்றாவே வராங்க. ரெண்டு பேர் கையை பிடிக்கிறாங்க, கால் மேலே கால் போட்டு உக்காந்துட்டு வராங்க.
கையை விட்டுட்டு வராங்க. மூணு பேரும் ஒன்றா பிடிச்சிக்கிறாங்க. பயமே இல்லாமல் வராங்கங்க. நம்மளுக்கு தான் பார்க்குறதுக்கு பயம். மூணு பேரும் போட்டி போட்டு யார் யார் காசு தராங்களோ அதை அழகாக பிடுங்கிட்டு பிடுங்கிட்டு போயிடுறாங்கங்க. நாங்களே ரெண்டு டைம் கொடுத்தோங்க. இப்போ மூணு பேரும் ஒன்றா கை பிடிச்சி போகிறாங்க. மூணு பேரும் ஒன்றா கீழே இறங்கி வராங்க. பாருங்கள் எவ்வளோ இருட்டாயிடுச்சு. மணி வந்து எட்டரை ஆயிடுச்சு. இப்போ சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது இதுதான். இப்போ நாலாவது ஆள் என்ன பண்ணிட்டாங்க, காரை எடுத்துக்கிட்டு இவங்க மூணு பேர் பைக் ஓட்டுறது பத்தாதுன்ட்டு நாலாவது ஆளாக அந்த கருப்பு காரை எடுத்துக்கிட்டு மேலே வந்துட்டாங்கங்க. அப்பா இன்னும் பயம் வந்துருச்சுங்க. ஏன்னா அவங்க வேக வேகமாக ஓட்டிகிட்டு வரும்போது ஒன்று முன்னுக்கு பின்னுக்கு வரும்போது நம்மளுக்கு பயமாக இருக்குது, அவங்களுக்கு பயம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு பழக்கமாயிட்டிருக்கும். நானே இது ஃபஸ்ட் டைமாக தான் பார்த்துருக்கேன்னா இந்த மாரிலாம் நான் பார்த்ததே இல்லை. அவங்க உள்ளே உட்காந்து கூட கார் ஓட்டலைங்க. அவர் வந்து கால்லையே கார் ஓட்டிக்கிட்டு அவர் பாட்டு கையை கட்டிட்டு வெளியே நின்றுக்கிட்டாருங்க. நின்றுக்கிட்டு அவரும் காசை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் ஒரு ஒருத்தவங்க பைக்காரவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த கார் மேலே அப்படியே ஹாயாக சாஞ்சிக்கிட்டே அப்படியே பின்னுக்கும் முன்னுக்கும் வந்துட்டு இருந்தாங்கங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப இந்த இருக்கிறதுலே இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாருங்கள், மூணு பேர் பைக்கு, ஒருத்தர் காரு, எப்படி வராங்க பாருங்கள். மூணு பேருமே ரிலாக்ஸாக கார் மேலே படுக்கிற மாரி இருந்தது. நான் ரொம்ப எடுக்கலை, ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும்னு சொல்லிட்டு நான் அவ்வளோவா எடுக்கலை. ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்தது திருப்பி ஒரு கார் வரும் பாருங்கள். இப்போ பைக் ஓட்டினவரை இன்னொருத்தவர் வந்துட்டு ஒயிட் கலர் காரை எடுத்துகிட்டு வராங்க. அப்போ வந்து ரெண்டு பைக்கு ரெண்டு கார் ஓட்டினானா எப்படி இருக்கும், ரொம்ப சருவலுங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப பயமான ஒரு ரிஸ்கான விளையாட்டு தான். உயிரை கொடுத்து விளையாடுறது தான். ஆனால் அதுக்கு தகுந்த மாரி உங்களுக்கு பணம் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நாங்கள் ஒரு ரவுண்டுக்கு ரெண்டு இது போல் நின்றுருக்கவங்கள மேலே ஒரு ரோ கீழே ஒரு ஒரு ரோ, அதுக்கே எப்படியும் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் வந்துடுங்க. ஒரு ஆளுக்கு நூறுரூபாங்க. சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி. ரெண்டு காரும் ஒன்றா போகுது பாருங்கள். ரெண்டு பேரும் கையை பிடிச்சிப்பாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா வருவாங்க. பார்க்கவே பயமாக இருந்தது. ஆனால் சூப்பரான ஷோங்க இது. இருக்கிறதுலையே இந்த ஷோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சின்னதில் பசங்களை கூ பெரியவனை மட்டும் தான் கூப்பிட்டு போயிருக்கேன். இது ஃபஸ்ட் டைம் சின்னது. இப்போ அது முடிஞ்ச உடனே ஃபுல் வியூ எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா மணி பார்த்தீங்கன்னா இப்போ டைம் என்னென்னா ஒம்பது மணிங்க.
கரெக்டாக ஒம்பது மணி ஆயிடுச்சு. இவங்க தாங்க பைக் ஓட்டினவங்க, கார் ஓட்டினவங்க. ரெண்டு பேரும் பெரியவனும் சின்னவனும் போய் காசு கொடுத்துட்டு கை கொடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கங்க. இவங்க நாலு பேரும் தாங்க. ஆனால் கண்டிப்பாக சூப்பராக சல்யூட் ஒன்று கொடுக்கலாங்க. இப்போ ரொம்ப நல்லா இருந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பெரியவன் போய் மைக்கில் சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு குழந்த சொல்லிட்டு வந்துட்டான். இதில் நீ உக்காந்தே ஆகணும்னு சொல்லிட்டு என்னை உட்கார வச்சாங்கங்க. எனக்கா அப்படியே சாதாரணமாக போகணுன்னு போகிற மாரி போச்சுங்க. அது பாட்டுக்கு தலைகீழ சுத்தமாக சுற்றிட்டு வருது. ஒன்று ஒன்று ஒரு பாருங்கள், ஒரு ஒரு ராட்டினத்தை பார்க்கும்போது சாதாரணமாக இருக்குது, ஆனால் அதை பார்த்தாவே வயிற்ற கலக்கிட்டு வருது. சிம்பிளாக இருக்கிற மாரி இருக்குது, ஆனால் அதிலலாம் போனோன்னா நம்ம அவ்வளோதான். அந்த அளவுக்குலாம் இப்போ எனக்கு தைரியம் கிடையாது. முன்ன
சின்னதாக இருக்கும் போதெல்லாம் போவேன், ஆசையாக இருக்கும். அந்த தைரியம் இப்போ கிடையாது.
வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு நானும் சின்னவனும் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக வந்துடுச்சு. லேட்டாக தான் வராங்கங்க. ஆனால் நாங்கள் வந்து ரெண்டரை மணிக்கெலாம் போயிட்டோம். போனவொடனே போய் chicken sixty five, pav bhaji, ice cream, Kerala குலுக்கி ஸ்டோ சோடா அதெல்லாம் குடிச்சிட்டோம். ஆனால் வந்து எனக்கு வீடியோ எடுக்கிற ஐடியாவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு லாஸ்ட்டாக ஃபினிஷிங் டச்சாக ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பசங்க கேட்டிருந்தாங்க. அப்போல்லாம் வந்து மூன்றரை மணி, அப்போல்லாம் ஸ்டார்ட் பண்ணலை எதுவுமே, கடைலாம் ரொம்ப காலியாக இருந்துச்சு. இப்போ வந்து ப பெரியவன் வந்து பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல் கேட்டிருந்தானா, அவங்க அந்த உருளைக்கிழங்க அதில் கோத்துட்டு அழகாக ரிங்கிள்ஸ் மாரி எடுத்து மைதா மாவு, கடல மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து வச்சுருக்காங்க. காரம் மிளகாத்தூள் போட்டு நல்லா எண்ணெயை சூடு பண்ணி அதில் டிப் பண்ணி இதில் போட்டுடுறாங்கங்க. போட்டுட்டு ரெண்டு தடவை திருப்பிட்டு இந்த கம்பி மேலே வச்சு ஆயிலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மைனஸ் வச்சு கொடுக்குறாங்க. ஆனால் நல்லா தான் இருந்ததுங்க. ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டோம். நூறுரூபாவாம். அதுக்கப்புறம் குழந்த என்னன்னா கீ செயின் ரெண்டாவது பார்த்தான், எதுவுமே செட் ஆகலை. குழந்தைய வேணான்னு சொல்லிட்டான். அப்புறம் வந்து ஐஸு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் சின்ன வயசில் நான் சாப்பிட்ருக்கேன் ஸ்கூலுக்கு போகும்போது. அதனால் இதை வாங்கி கொடு. ஆனால் சாப்பிட்ருக்கானுங்க ஏற்கனவே, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தா கேட்டிருந்தானுங்க. தண்ணி தாகமாக இருக்குன்னு சொன்னானுங்களா, ஐஸ் டியூபெல்லாம் அதில் போட்டு ப்ரெஸ் பண்ணால் நல்லா பனிக்கட்டி மாரி வந்து விழுதுங்க. அந்த ஐஸை எடுத்து ஒரு கிளாஸில் போட்டு நல்லா தட்டு தட்டு தட்டுன்னு தட்டி ஒரு கப்பில் ஸ்டிக்கு சொருகி வச்சிடுறாங்க. நம்மளுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அந்த ஃப்ளேவரை போட்டு கொடுத்துட்றாங்க. பெரியவன் வந்து ப்ளூபெர்ரி வாங்கிட்டான், சின்னவன் வந்து ஸ்ட்ராபெர்ரி வாங்கிட்டாங்க. ஆனால் எல்லா வேலையிலையுமே கஷ்டந்தாங்க. அவர் என்னன்னா ஃபேஸ் காட்டாதீங்க அப்படின்ட்டாங்க. சரி நம்மளாம் நம்ம வீடியோ எடுக்கிறோம், எதுக்கு அவர் ஃபேஸ் காட்ட வேணான்னு சொல்லிட்டனால நான் ஃபேஸை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன். இருந்தாலும் சரி பரவாயில்ல மேடம் சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் வாங்கி நல்லா உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிட்டாங்க. அதுக்கு எதிர்க்கையே பேய் குகைன்னு இருந்ததுங்க. எல்லாம் சின்ன பசங்கள்லாம் கீழே நின்றுக்கிட்டு டான்ஸ் ஆடுதுங்க, கூப்பிடுதுங்க. அதே போல் அந்த பேய் மாரி வேஷம் போட்டிருக்கிறவர் அதேமாரி பண்ணுறாங்க. நானும் தெரியாமல் இது வரைக்கும் ஆனால் பார்த்துருக்கேன், இது வரைக்கும் நான் போனதில்லை. ஐயோ அதை பாருங்கள், சவுண்டை கேட்டாவே அலறும். நான் எல்லாத்துலேயுமே சவுண்டு கம்மி பண்ணிட்டேங்க, செம்ம சவுண்டாக இருக்கும். சரி இவங்கெல்லாம் ஐஸ் சாப்பிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நான் ஜிகர்தண்டா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்தேன். மதுரை ஜிகர்தண்டா நல்லா தான் இருந்துச்சு. எல்லாருமே ஒரு வாய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேய் குகை குகைக்கு போனேங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் போகிறப்பயே சரி வீடியோ எடுக்கலான்னு தைரியமாக அவங்க மூணு பேர் போனாங்க. நான் பின்னால் வந்தால்
திருப்பி என்ன சொல்லிட்டாங்க, சூப்பராக இருக்குது ஜிகர்தண்டா, எனக்கும் அண்ணனுக்கும் ஒன்று வாங்கி கொடுங்க, நாங்கள் ரெண்டு பேர் பாதி பாதி சாப்பிட்டுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோலா ஐஸை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, ஜிகர்தண்டாவை வாங்கி சாப்பிட்டுட்டு இவர் போய் சின்ன ஒரு தைரியமாக, தைரியசாலி, ரொம்ப பயந்தாங்கோலி அவர், அவர் போய் அந்த பேய்க்கு டாட்டா காட்டிட்டு வர்றாரு. போகும்போதே ஊ ஊ ஊ ஊன்னு நான் எப்பயுமே பயப்பட மாட்டேங்க. அன்னைக்குன்னு பார்த்து செம்ம பயம். நான் லைட்டாக உங்களுக்கு அந்த சவுண்டு வச்சு விட்றேன். இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை விட்டு நாலாவது தடவை வந்து விளையாடுறானுங்க. இப்பயும் ஒரு ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தாங்க. நான் மொத்தமாக உங்களுக்கு லாஸ்ட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். ஒரு பசங்களுக்கு ஒன்று பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக அதில் வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட்டு காட்டணும்.
அதுக்கப்புறம் நிறையங்க பீங்கானில் சூப்பராக கம்மியான ப்ரைஸில் நிறைய வீடியோஸ் எடுக்கிற மாரி ப்ளைட்டு, கிண்ணம் என்னென்னமோ இருந்ததுங்க. கம்மி ப்ரைஸ் தாங்க, சூப்பராக இருந்துச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சென்னை தீவுத்திடலுக்கு போனோம்ல, அப்போ வாங்கினது இதெல்லாம் ரொம்ப கம்மி ப்ரைஸு. எல்லாமே வந்து பீங்கா தான், வீடியோ கோசம் தான் நான் வாங்கியிருக்கேன். பாருங்கள், ஃபஸ்ட்லேருந்து நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு ப்ரைஸ் எல்லாம் சொல்லிடுறேன். இது வந்து பீங்கா தான், சூப்பராக இருக்குது, நூற்றி இருபது ரூபா. அதுக்கப்புறம் வந்து இந்த கிளாஸ், இதுவும் வந்து ஜூஸுக்காக வாங்கினேன், அறுபது ரூபா. எல்லாமே பீங்கா தாங்க, செம்ம ரேட்டு வந்து கம்மியாக இருந்தது. இது அறுபது ரூபா, இது அறுபது ரூபா, ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து இது பாருங்கள், இது பார்க்கவே நல்லா லீஃப் போல் இருந்தது, ரெண்டு மாடலில் இருந்தது. அதனால் ரெண்டு வாங்கினேன், ஒன்று ஒன்று அறுபது ரூபா தான். அதுக்கப்புறம் வந்து இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து நூற்றி இருபது ரூபா.
ரொம்ப நல்லா இருந்துச்சு இது. இது இதே போல் வந்து பிளெயினாக இருந்தது, அது ஒரு மாதிரி டேமேஜ் மாரி இருந்தது. அதனால் அதை வச்சுட்டு நான் போய் இதை எடுத்துகிட்டு வந்தேன். இது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு கைப்பிடியோட. அப்புறம் வந்து எனக்கும் அவங்களுக்கு மட்டும் ரெண்டு டீ கிளாஸ். ஏன்னா பசங்களுக்கு வந்து பிடிக்க தெரியாது, அது வந்து கொஞ்சம் சூடாக இருந்ததுன்னா விட்டுடுங்க. அதனால் ரெண்டு கிளாஸ் மட்டும்தான் வாங்கினேன். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏதாச்சும் கிரேவி கீரேவி செஞ்சோன்னா அது ப்ரெசன்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது பாருங்கள், பிரியாணி சட்டி மாரி இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. அறுபது ரூபாங்க இது. இதுவும் அறுபது ரூபா தான். ப்ரைஸ் சொல்லாமல் விட்டுட்டேன், அதுக்காக தான். இதுவும் அறுபது ரூபா, இதுவும் அறுபது ரூபா. இது ரெண்டு கிளாஸுமே வந்து இது இருபது ரூபா, இது இருபது ரூபா. கண்டிப்பாக வாங்கலாங்க, சூப்பராக இருக்குது. நல்லா சுற்றி பார்த்துட்டு ஒரு பச்சாவும் வச்சுட்டு வந்தாச்சு. இது பாருங்கள், கொஞ்சமாக ஏதாச்சும் லீஃப் மாரி இருக்குது, ஏதாச்சும் ப்ரெசன்ட் பண்ணால் எடுத்துக்கலாம். எல்லாமே கண்ணாடி தான் நான் வாங்கியிருக்கிறதெல்லாம். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப பிடிச்சிருந்தது. எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா? இது ரெண்டுமே எவ்வளோன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கம்மி தான், முப்பது ரூபா முப்பது ரூபா. இது முப்பது ரூபா, இது முப்பது ரூபா. கண்டிப்பாக நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அங்கே போனால் தான் உங்களுக்கு தெரியும். அதே போல் இது பாருங்கள், இந்த ரெண்டு கிண்ணமே ஒரே மாடல் தான். ஆனால் வந்து ரெண்டுமே முப்பது ரூபா முப்பது ரூபா தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதனால் ரெண்டு கலர்லேயுமே நான் ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டேன். இதுவும் பாருங்கள், இது வந்து முப்பது ரூபா தான். இந்த ரெண்டு கிண்ணமே வந்து சூப் குடிக்கிற கிண்ணம். கலர்ஸ் வந்து நிறைய இருந்தது, நான் இருந்தாலும் வேண்டாம் ரெண்டு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே வாங்கினேன். ஒன்று வந்து இருபது ரூபா, ரெண்டு வந்து நாற்பது ரூபான்னு வாங்கினேன். இப்போ இந்த கிண்ணம் பார்த்திங்கன்னா இது வந்து அறுபது ரூபா தான். ரெண்டு மாடலில் எடுத்தேன். சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக போனீங்கன்னா வாங்குங்க. இந்த கிண்ணமும் அறுபது ரூபா தான். நான் ஒன்றே ஒன்று வாங்கினது மட்டும் ரொம்ப ஜாஸ்தின்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். மித்த எல்லாமே நூறு நூறுரூபாய்க்குள்ளே அடங்குனது தான். இப்போ இந்த ரெண்டு பீங்கான் கிளாஸும் வந்து ஒன்று முப்பது ரூபா பசங்களுக்கு வாங்கினேன். இது இது ரெண்டுமே ரெண்டு பேருக்கு. இது ரெண்டுமே எனக்கும் அவங்களுக்கும் வாங்கினேன். இதுவுமே ஒன் ஒன்று வந்து முப்பது ரூபா. மொத்தம் நாலு கிளாஸ் நூற்றி இருபது ரூபான்னு வாங்கினேன். இது பார்க்கவே ரொம்ப யூனிக்காக அழகாக இருந்தது. ஐஸ்கிரீமு ஏதாச்சும் போட்டு வைக்கலாம், ஏதாச்சும் ப்ரெசன்ட் பண்ண நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். ஒன்று அறுபது ரூபா தான். நான் அங்கே போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து என் பசங்க அந்த பால் மாரி விளாண்டானுங்க. அதுக்கு வந்து ஒரு ஒரு ப்ரைஸு, ஜக்கு, ஒரு டப்பா, அதில் ஒரு ஸ்பூனு, பூத்தொட்டி, ஒரு கூடை. அதுக்கப்புறம் வந்து இது வந்து இந்த வளையம் போட்டு அஞ்சு வளையம் கொடுக்குறாங்க. அஞ்சு வளையத்தில் அந்த வளையம் எதில் போய் விழுதோ அதுக்கு ப்ரைஸ். இது ரெண்டும். இது நாலுமே வந்து பாலு பால் போட்டு எவ் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பருக்கு அதை அது ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்தது. குட்டி பசங்களுக்கு செம்மையாக என்ஜாய் பண்ணுற இடம். ஆனால் காசு மட்டும்தான் வேணும்.
இதெல்லாம் நான் எதுக்கு உங்களுக்கு காட்டுறேன்னா, ரொம்ப கம்மியாக இருக்குது ப்ரைஸு. உங்களுக்கு வாங்கணும்னு ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக சண்டே வரைக்கும் இருக்குது, வேணா நீங்கள் போய் வாங்கிக்கலாம். மிஞ்சி போனால் இது ஃபுல்லாக வாங்கினா நீங்கள் எவ்வளோ நினைப்பீங்க? எட்நூற்றி ஐம்பது ரூபா தான் ஆச்சு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, வெறும் எட்நூற்றம்பது ரூபாயில் தான் நான் வாங்கியிருக்கேன். இவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. ஒன்று ஒன்று நம்ம பார்த்து இன்னும் நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. நான் இப்போ நம்ம இது வாங்குவோன்னு நம்ம போகலாம், ஆனால் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். விலை ரொம்ப கம்மி. ஒன்று ஒன்று வீடியோஸ்க்கு வைக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும்ல, அதனாலேயே கண்டிப்பாக நான் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு இங்கே போகும்போது நான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இல்லை, இது லாஸ்ட்டாக எடுத்தது. மணி வந்து பத்தாயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.